Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு பாடம் விலங்கியல், யூனிட் செவன், லெசன் மனித நலன் மற்றும் நோய்கள். ஸோ அதில் அதில் நம்ம பார்த்தது கடைசி கிளாஸ் தடுப்பு மருந்துகள் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது தடைக்காப்பு குறைவு நோய்கள். இப்போ பார்க்க போகிறது தடைக்காப்பு குறைவு நோய்கள், செயல்திறனற்ற தடைக்காப்பு துலங்கள், அதாவது எய்ட்ஸ். ஸோ இதுதான் இப்போ பார்க்க போகிறது, அதான் தடைக்காப்பு குறைவு நோய்கள். ஸோ தடைக்காப்பு மண்டலத்தின் ஒன்று அல்லது அதற்கு மேலான ஆக்கக்கூறுகளின் செயலிழப்பால் தடைக்காப்பு குறைவு நிலை ஏற்படுகிறது. தடைக்காப்பு மண்டலத்தோட ஒன்று இல்லைன்னா அதற்கு மேலான இந்த ஆக்கக்கூறுகளின் செயலிழப்பால் தடைக்காட்டு அதாவது தடைக்காப்பு குறை நிலை ஏற்படுகிறது. முதல் நிலை தடைக்காப்பு குறைபாடுகள் மரபியல் குறைபாட்டு காரணங்களால் ஏற்படுகிறது. இரண்டாம் நிலை தடைக்காப்பு குறைபாடுகள் அப்படிங்கிறது தொற்றுகள், கதிர்வீச்சு, செல் சிதைக்கும் மற்றும் நோய் தடைக்காப்பை ஒடுக்கும் மருந்துகள் ஆகியவற்றால் ஏற்படுகிறது. ஸோ அப்போ அந்த தடைக்காப்பு மண்டலம் ஒன்று அல்லது அதுக்கு மேலான ஆக்கக்கூறுகளோட அந்த செயல் இழப்பால் நடைபெறுது. அப்போ அந்த செயல் இழப்புங்கிறது முதல் நிலை ஜெனட்டிக், அந்த பரம்பரை வழியாக ஏற்படக்கூடிய குறைபாடுகள், அதான் மரபியல் குறைபாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலை அப்படிங்கிறது அந்த ஜெர்ம்ஸ், அந்த தொற்றுனால ஏற்படக்கூடியது, இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடியது, ரேடியேஷன், அந்த கதிர்வீச்சுனால செல் சிதைக்கும் மற்றும் நோய் தடைக்காப்பை ஒடுக்கும், அந்த நோயை தடைக்காப்பை வந்து ஒடுக்கக்கூடிய மருந்துகள் இவற்றால் ஏற்படுகிறது. அப்போ இதில் எய்ட்ஸ் என்பது பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு குறைவு சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அக்வயர்டு இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம், அதான் பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு குறைவு சிண்ட்ரோம் எனப்படும். இந்நோய் ஒருவரது வாழ்நாளில் தாமாகவே பெற்றுக்கொண்ட தடைக்காப்பு மண்டல குறைபாட்டு நோயாகும். அப்போ இந்த நோய் அப்படிங்கிறது ஒருத்தரோட வாழ்நாளில் அவரே பெற்றுக்கொண்டது, என்ன பெற்றுக்கொண்ட தடைக்காப்பு மண்டல குறைபாட்டு நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன பிறவி நோய் அல்ல, இடையில ஏற்படுத்திக்கிறது. ஸோ எய்ட்ஸ் நோய் ஹெச்ஐவி மனித நோய் தடைக்காப்பு குறைவு வைரஸ் தொற்றால் ஏற்படுகிறது. இப்போ இந்த ஹெச்ஐவி வைரஸ் அப்படிங்கிறது என்ன, நோய் தடைக்காப்பு குறைவு அந்த வைரஸ் தொற்றால் ஏற்படக்கூடியது. இந்த வைரஸ் உதவி டி செல்களை தேர்ந்தெடுத்து தொற்றுகிறது. இந்த டி செல்களை தேர்ந்தெடுத்து அதில் போய் தொற்றக்கூடியது. அதான் இப்போ நோய் தொற்றிய உதவி டி செல்களால் ஏன்னா எதிர்பொருள் உண்டாக்கும் பி செல்களை தூண்ட முடியாமல் போவதால் இவ்வைரஸ் தொற்றுக்கு எதிரான இயற்கை தடைக்காப்பு நடவடிக்கைகள் தோல்வியுறுகின்றன. அப்போ என்ன பண்ணும், அந்த பி செல்களை தூண்ட முடியாமல் உத டி உதவி செல்கள் என்ன எதிர்பொருளை உண்டாக்கக்கூடிய அந்த பி செல்களை தூண்ட முடியாமல் போவதால் இவை இயற்கையான அந்த தடைக்காப்புங்கிறது அதில் நடைபெறாது, தோல்வி விடுது. ஸோ அதை தான் அதில் சொல்லியிருக்காங்க. அதான் மரபியல் பண்புகள் அடிப்படையிலும் எதிர்பொருள் தூண்டிகளின் வேறுபாட்டின் அமைப்பிலும் ஹெச்ஐவி ஒன் ஹெச்ஐவி டூ என இரு வகையாக ஹெச்ஐவி வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ என்ன, மரபியல் பண்புகள் அடிப்படையிலும் எதிர்பொருள் தூண்டிகளின் வேறுபாட்டின் அடிப்படையிலும் ஹெச்ஐவி ஒன் டூ என ரெண்டு வகையாக அந்த ஹெச்ஐவியை பிரிச்சிருக்கிறாங்க.
அப்போ இந்த வைரஸ் ஆனது எதை போயிட்டு தாக்குது அப்படின்னா டி உதவி செல்களை போய் தாக்குது. அப்போ அந்த டி உதவி செல்கள் எதிர்பொருளை உண்டாக்கக்கூடிய பி செல்களை வந்து ஸ்டிமுலேட் பண்ண முடியாமல் போகுது. பி செல்களை வந்து எதிர்பொருளை உற்பத்தி பண்ணதுக்கு அந்த பி செல்களை உற்பத்தி தூண்ட முடியாமல் போகுது. ஸோ அதனால் அந்த இயற்கை தடைக்காப்பு அப்படிங்கிறது அதில் தோல்வி உறுது. ஸோ அதன் அடிப்படையில் இதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, H I V one and H I V two அப்படின்னு. இப்போ இதுதான் அந்த ஹெச்ஐவி வைரஸோட சக்சர். மனிதனின் நோய் தடைக்காப்பு குறைவு வைரஸ் லெண்டி வைரஸ் பேரினத்தை சார்ந்தது. அப்போ அந்த தடைக்காப்பு குறைவு அப்படிங்கிறது வைரஸ் அப்படிங்கிறது லெண்டி வைரஸ் பேரினத்தை சார்ந்தது. அப்போ இந்த வைரஸ் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா மைக்ரோஸ்கோப், அந்த மின்னணு நுண்ணோக்கி மொழியாகவே உற்று நோக்கும் போது நூறுலேருந்து நூற்றி இருபது எண்ணம் விட்டமும் அடர்ந்த மைய மற்றும் லிப்போபுரத உரையும் கொண்ட கோள வடிவில் காணப்படுகிறது. அதான் கோள வடிவத்தில் கொண்டது, நூ நூறுலேருந்து நூற்றி இருபது நானோமீட்டர் விட்டம் கொண்டது. இப்போ ஹெச்ஐவி வைரஸ் அப்படின்னாவே நூறுலேருந்து நூற்றி இருபது என்எம் நானோமீட்டர் விட்டமும் அடர்ந்த மைய மற்றும் லிப்போபுரத உரையையும் கொண்டது. அடர்ந்த மைய லிப்போபுரத உரையையும் கொண்ட கோள வடிவில் காணப்படுகிறது இந்த ஹெச்ஐவி வைரஸ் ஆனது. ரவுண்டாக காணப்படக்கூடியது. மே அப்போ அதோட ஸ்ட்ரக்சரில் இதான் அந்த ஸ்ட்ரக்சரு. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா G P forty one, G P one twenty. இதான் ஜிபி ஃபார்ட்டி ஒன், இது ஜிபி ஒன் டுவெண்ட்டி மேலே உள்ளது. ஸோ இது ஈரடுக்கு, அடுத்து வந்து தலைப்பொருள், ஈரடுக்கு கொழுப்பு, இந்த பகுதி இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடியது தலைப்பொருள், புரத உறை, ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ், இது டிஎன்ஏ அந்த மைய பகுதியில் காணப்படக்கூடியது. இதுதான் இரண்டு இலை, அதாவது துண்டு ஒற்றை இலை ஆர்என்ஏக்கள், இரண்டு ஒற்றை இலை ஆர்என்ஏக்கள் அப்படிங்கிறது காணப்படுது. இதுதான் ஹெச்ஐவியோட அமைப்பு. ஸோ அப்போ இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நான் இது பார்த்துட்டோம். அதோட ஸ்ட்ரக்சருங்கிறது கோள வடிவத்தில் காணப்படுது. நூறுலேருந்து நூற்றி இருபது நானோமீட்டர் விட்டத்தை கொண்டது. லெண்டி வைரஸ் பேரினத்தை சார்ந்தது. இந்த வைரஸ் அப்படிங்கிறது லெண்டி வைரஸ் பேரினத்தை சார்ந்தது. நான் ஹெச்ஐவி வைரஸ் டேஸ் பேரினத்தை சார்ந்தது அப்படின்னா லெண்டி வைரஸ் பேரினத்தை சார்ந்தது. இவ்வகை மின்னணு நுண்ணோக்கி வழியே இதை பார்க்க முடியும். நூறுலேருந்து நூற்றி இருபது நானோமீட்டர் உரையை கொண்ட கோள வடிவத்தில் காணப்படக்கூடியது. ஸோ இப்போ இதோட மேல் உரையில் வந்து ஜிபி ஃபார்ட்டி ஒன் மற்றும் ஜிபி ஒன் டுவெண்ட்டி என்று அழைக்கப்படும் கிளைகோபுரத நுண்முட்கள் காணப்படுகின்றன. இதில் தான் இதோட மேல் பகுதியில் ஜிபி ஃபார்ட்டி ஒன் அண்ணா ஜிபி ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற கிளைகோபுரதங்கிற ஒரு உரை அதில் காணப்படுது. அதான் அதில் கொடுத்துருக்காங்க. மேல் உரையில் ஜிபி ஃபார்ட்டி ஒன் மற்றும் ஜிபி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற கிளைகோபுரத நுண்முட்கள்ங்கிறது அதில் காணப்படுகிறது. இதன் மையத்தில் ரெண்டு பெரிய ஒற்றை இலை ஆர்என்ஏக்கள் உள்ளன. அப்போ இதோட மைய பகுதிங்கிறது இங்கே தான், இதான் இந்த கொடுத்துருக்காங்க பாரு, இரண்டு ஒற்றை இலை ஆர்என்ஏ, இதுதான் ரெண்டு காணப்படுது, இரண்டு ஒற்றை இலை ஆர்என்ஏ.
அதோட மைய பகுதியில் காணப்படுது. ஸோ இந்த ஆர்என்ஏக்களுடன் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் நொதிகள் இணைந்து காணப்படுகின்றன. அப்போ இந்த ஆர்என்ஏவோட இந்த ரெண்டு காணப்படுதுல, அதில் இந்த இது எல்லாமே நொதிகள். இதான் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம், அது இணைந்து காணப்படுது. இப்போ எப்படி ஹெச்ஐவியோட அமைப்பு அப்படின்னா இது வந்து என்ன மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் பார்க்கலாம். என்ன அதில் ஃபஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கிறது நுண்ணோக்கியின் மூலம் தான் இதை பார்க்க முடியும். இது நூ அதாவது ஜிபி ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஜிபி ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற அமைப்பு உடையது அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி அடர்ந்த விட்டமும் லிப்போபுரத உரையையும் கொண்ட கோள வடிவமாக காணப்படுகிறது, கோள வடிவில் காணப்படுகிறது. இல்லை ஜிபி ஃபார்ட்டி ஒன் மற்றும் ஜிபி டூ ஒன் டுவெண்ட்டி என்று அழைக்கப்படும் கிளைகோபுரத நுண்முட்கள் இதில் காணப்படுகிறது. அதான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இதுதான் கிளைகோபுரத நுண்முட்கள் கோள வடிவத்தில் இந்த ஸ்ட்ரக்சருங்கிறது காணப்படுகிறது. இதோட மைய பகுதியில் இரண்டு ஒற்றை இலை ஆர்என்ஏக்கள் காணப்படுகிறது. இந்த ஆர்என்ஏக்களுடன் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் அப்படிங்கிற அந்த என்சைமும் இணைந்து காணப்படுது. ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ்ங்கிற என்சைமும் இணைந்து காணப்படுது. ஸோ அதுக்கடுத்து மேலும் இதனுடன் புரோட்டியஸ் மற்றும் ரிபோநியூக்ளியஸ் நொதிகளும் காணப்படுகின்றன. மேலும் இதோட புரோட்டியஸ் மற்றும் ரிபோநியூக்ளியஸ் போன்ற நொதிகளும் இதில் காணப்படுகிறது. இதன் மையம் கேப்சிட் என்ற புரத உரையால் சூழப்பட்டுள்ளது. இதோட மையப்பகுதி கேப்சிட் என்ற ஒரு புரத உரையால் மூடப்பட்டுள்ளது. கேப்சிட் உரையை தொடர்ந்து மேட்ரிகஸ் புரத உரை ஒன்றும் உள்ளது. அந்த கேப்சிட் புரத உரையை தொடர்ந்து மேட்ரிகஸ் இந்த பகுதி தான், இதுதான் புரத உரை. இதோட மைய பகுதி என்ன புரத உரையால் மூடப்பட்டுள்ளது. இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, கேப்சிட் என்ற புரத உரையால் மூடப்பட்டுள்ளது. கேப்சிட் உரையை தொடர்ந்து மேட்ரிக்ஸ் என்ற புரத உரை ஒன்றும் உள்ளது. இதுதான் இந்த புரத உரை அப்படிங்கிறது. அதை தொடர்ந்து இந்த சைடு இருக்குல்ல, இதுதான் மேட்ரிஸ் என்னும் புரத உரையும் இதில் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு உள்ளது மைய பகுதியில் காணப்படக்கூடிய புரத உரை. அதை தொடர்ந்து அடுத்த புரத உரை இங்கே காணப்படுது. அதான் ரெண்டு புரத உரைங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. இதில் மையப்பகுதி கேப்சிட் என்ற உரையால் சூழப்பட்டுள்ளது. அப்போ கேப்சிட் உரையை தொடர்ந்து அடுத்து இருக்கக்கூடியது மேட்ரிக்ஸ் புரத உரை. கேப் அதாவது கேப்சிட் புரத உரையை தொடர்ந்து அடுத்து இருக்கக்கூடியது மேட்ரிக்ஸ் புரத உரை. அது இதுதான், இதுதான் அந்த தலைப்பொருள்னு கொடுத்துருக்காங்களா, இதுதான் மேட்ரிக்ஸ் புரத உரை. இது கேப்சிட்டுங்கிறது மையப்பகுதியில் காணப்படக்கூடிய புரத உரை. ஸோ இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதில். ஸோ அதுக்கடுத்து ஹெச்ஐவி கடத்தப்படுதல், இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். இப்போ அதோட ஸ்ட்ரக்சரு பார்த்தோம், அமைப்பு. அப்போ இது என்ன, மனித நோய் தடைக்காப்பு குறைவு வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இதை லெண்டி வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை நுண்ணோக்கி மூலமாக தான் பார்க்க முடியும். நூற்றி இருபது அதாவது நூறுலேருந்து நூற்றி இருபது நேனோமீட்டர் விட்டமும் என்ன அடர்ந்த மைய மற்றும் லிப்போபுரத உரையையும் கொண்ட கோள வடிவத்தில் காணப்படுகிறது. அப்போ மேல் உரையில் G P forty one and G P one twenty என்று அழைக்கப்படும் கிளைகோபுரத நுண்முட்கள்ங்கிறது அதில் காணப்படுகிறது. இதோட மையப்பகுதியில் ரெண்டு பெரிய ஒற்றை ஆர்என்ஏக்கள் உள்ளன. இந்த ஆர்என்ஏக்களுடன் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் நொதி இணைந்து காணப்படுகிறது. அப்போ இந்த ஆர்என்ஏக்களோட அந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ்ங்கிற நொதியும் இணைந்து காணப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் வந்து மேலும் இதனுடன் புரோட்டியஸ் மற்றும் ரிபோ நியூக்ளியஸ் என்ற நொதிகளும் காணப்படுகிறது. அப்போ என்னென்ன நொதிகள்? ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ், புரோட்டியஸ் மற்றும் ரிபோ நியூக்ளியஸ் நொதிகளும் இதில் இணைந்து காணப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து க ஹெச்ஐவி கடத்தப்படுதல். அப்போ எவ்வாறு கடத்தப்படும் அப்படின்னா, பெரும்பாலும் மேக்ரோபேஜ் செல்களுக்குள் ஹெச்ஐவி வைரஸ் அதிகம் காணப்படும். இப்போ நம்ம உடம்புல அந்த இம்யூன் செல்ஸ் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த லிம் நோடெல்லாம் பார்த்தோம். அந்த லிம் நோடில் இருக்கக்கூடிய அந்த இம்யூன் செல்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி செல்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அதில் மேக்ரோபேஜ் செல் ஈட்டிங்னு சொல்லுவோம். மேக்ரோபேஜ் அப்படிங்கிறது நம்ம டபிள்யூபிசி செல்ஸில் இருக்கக்கூடியது. அப்போ பெரும்பாலும் மேக்ரோபேஜ் செல்களுக்குள்ள தான் அந்த ஹெச்ஐவி வைரஸ் அதிகமாக காணப்படுகிறது. செல்லை விழுங்கக்கூடிய எந்த ஜாம்ஸ் வந்தாலும் அதை விழுங்கி தாக்கி அழிச்சிரும் அந்த மேக்ரோபேஜ் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அதுக்குள்ளே தான் அந்த ஹெச்ஐவிங்கிறது அதிகமாக என்ட்ராகும். செல்லுக்கு வெளியே ஆறு மணி நேரம் மட்டுமே உயிர் வாழும் இந்த வைரஸ் செல்லுக்குள் நாட்கள் வரை உயிர் வாழ்கின்றன. ஒன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ஒன்று புள்ளி அஞ்சு நாட்கள் வரை உயிர் வாழ்கிறது. ஸோ இதுதான் அதில் உள்ள அடுத்த இது. அப்போ அது உயிர் வாழக்கூடியது. செல்லுக்கு வெளியே எவ்வளோ நேரம் அப்படின்னா ஆறு மணி நேரம் மட்டுமே. செல்லுக்குள் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு நாட்கள் வரை உயிர் வாழ்கின்றன. பாதுகாப்பற்ற உடலுறவு, பாதிக்கப்பட்ட நபரின் ரத்தம் தொடர்பான ஊசிகள், உறுப்பு மாற்றம், ரத்தம் மற்றும் ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட தாயின் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் நேரடி கலத்தல் கடத்தல் என பல வழிகளின் மூலமாக ஹெச்ஐவி ஆனது கடத்தப்படுது. அப்போ பெரும்பாலும் இந்த ஹெச்ஐவி வைரஸ் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னா, பெரும்பாலும் அந்த மேக்ரோபேஜ் செல்களுக்குள்ளே தான் காணப்படுது. இது வெளியில் வந்து ஆறு மணி நேரம் உயிரோடு இருக்கும். செல்களுக்குள்ளே வந்து ஒன்று புள்ளி அஞ்சு செல்கள் செல்களுக்குள் ஒன்று புள்ளி அஞ்சு நாட்கள் வரை உயிர் வாழ்கின்றன. அப்போ இது எவ்வாறு பரவுகிறது அப்படின்னா, பாதுகாப்பற்ற உடலுறவு, பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து ரத்தம் பெறுதல், உறுப்பு மாற்றம், ஊசிகள் கொண்ட தொடர்புகள், இரத்த ஏற்றம், ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட தாயின் மூலம் குழந்தைகளுக்கு மூலம் பல வகை அதாவது பல வகைகளில் கடத்தப்படுகிறது. பூச்சிகளின் வழியாக, சாதாரண தொடுதல் வழியாக ஹெச்ஐவிங்கிறது பரவுவதில்லை. ஸோ சும்மா அந்த ஹெச்ஐவி பேஷண்ட்டை தொட்டாவே நம்மளுக்கு எய்ட்ஸுங்கிறது வராது. அது இந்த மாதிரி பிளட் டிரான்ஸ்மிஷன் அண்ட் பாதுகாப்பற்ற உடல் உறவு, இது ரெண்டு நாள் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இதே மாதிரி குழந்தைகளுக்கும் என்ன தாயின் மூலமாக பரவக்கூடியது. அதான் தாயின் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் நேரடி கடத்தல் பல வழிகளில் இது கடத்தப்படுகிறது. பூச்சிகளினாலோ தொடுதல்னாலேயோ இந்த ஹெச்ஐவிங்கிறது பரவுவதில்லை. ஸோ ஒரு மனிதனின் உடலில் நுழைந்த பிறகு ஹெச்ஐவி மேக்ரோபேஜ் செல்களில் நுழைந்து தன்னுடைய ஆர்என்ஏ மரபணு தொகுதியை ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் நொதியின் உதவியால் வைரஸின் டிஎன்ஏவாக மாற்றிக்கொள்கிறது. அந்த வைரஸோட டிஎன்ஏவாக மாற்றிக்கொள்கிறது. அப்போ என்ன, ஒரு மனுஷனோட உடம்புக்குள்ள என்ட்ராயிருச்சு அப்படின்னா அதோட மேக்ரோபேஜ் செல்களில் நுழைந்து தன்னுடைய அந்த ஆர்என்ஏங்கிற மரபணு தொகுதியை ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஷன் இருக்குல்ல இந்த என்சைம், இதான் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஷன் சொல்லுவோம். இந்த என்சைமோட உதவியுடன் இந்த ஆர்என்ஏவானது மேக்ரோபேஜ் செல்களுக்குள்ள என்ட்ரானோடமே அது டிஎன்ஏவாக மாறிக்கொள்ளும். ஏன்னா அந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஷன் நொதியின் உதவியால் அந்த வைரஸ் டிஎன்ஏவாக மாற்றிக்கொள்கிறது. ஸோ அப்போ இந்த வைரஸ் டிஎன்ஏ விருந்தோம்பி செல்களில் டிஎன்ஏவுடன் இணைந்து தொற்று ஏற்பட்ட செல்களை வைரஸ் துகள்களை உற்பத்தி செய்ய வைக்கிறது. அப்போ இந்த வைரஸ் வந்து ஒரு இதுக்குள்ளே போய் என்ட்ரானோடமே விருந்தோம்பி செல்களில் டிஎன்ஏவோட இணைஞ்சு என்ன தொற்று ஏற்பட்ட செல்களை வைரஸ் துகள்களை உற்பத்தி செய்ய வைக்கிறது. அதான் இவ்வாறு மேக்ரோபேஜுகள் தொடர்ச்சியாக வைரஸ்களை உற்பத்தி செய்வதன் மூலம் அவை ஹெச்ஐவி தொழிற்சாலையாக செயல்படுகின்றன. அப்போ என்ன, அந்த வைரஸ் அப்படிங்கிறது டிஎன்ஏ விருந்தோம்பி செல்களின் டிஎன்ஏவுடன் இணைந்து அந்த செல்களோட செல்களில் உள்ள டிஎன்ஏவுடன் இணைந்து தொற்று ஏற்பட்ட செல்களை வைரஸ் துகள்களை உற்பத்தி செய்ய வைக்கிறது. தொற்று ஏற்பட்ட செல்களை வைரஸ் துகள்களை உற்பத்தி செய்ய வைக்கிறது. இவ்வாறு மேக்ரோபேஜ்களை தொடர்ந்து வைரஸ்களை உற்பத்தி செய்வதன் உற்பத்தி செய்வதன் மூலமாக அவை ஹெச்ஐவி தொழிற்சாலையாக செயல்படுகின்றது. அதே நேரத்தில் உதவி டி லிம்போசைட்டுகளில் நுழைந்த ஹெச்ஐவி பெரும் சக்தி சந்ததி வைரஸ்களை உற்பத்தி செய்து கொள்கின்றன. அதே நேரத்தில் அந்த உதவி டி லிம்போசைட்டுகள் உள்ள நுழைந்த ஹெச்ஐவி பெரும் சந்ததிகளை உற்பத்தி செய்து கொள்கின்றன. இவ்வாறாக வெளிவந்த சந்ததி வைரஸ்கள் இரத்த மாற்றம் இரத்தத்தின் மாற்றம் உதவி டி செல்களையும் தாக்குகிறது. ஸோ இந்நிகழ்வு தொடர்வதால் விருந்தோம்பின் உடலில் உதவி டி லிம்போசைட் செல்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைய தொடங்குகிறது. ஸோ அப்போ இந்த மாதிரி நடைபெறதுனால என்ன, உடலில் உதவி டி லிம்போசைட் செல்களோட எண்ணிக்கைங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ இந்நிகழ்வு நடைபெறும் காலத்தில் பாதிக்கப்பட்ட மனிதருக்கு தொடர்ந்து குறுகிய கால காய்ச்சல், பேதி, உடல் எடை இழப்பு ஆகியவை ஏற்படுகின்றன. அப்போ இந்த மாதிரி அந்த லிம்ப டி லிம்போசைட்டுகளோட செல்களோட கவுண்டு குறைவாக குறைவாக என்ன கா பா அந்த காலத்தில் பாதிக்கப்பட்ட இந்நிகழ்வு நடைபெறும் காலத்தில் பாதிக்கப்பட்ட மனிதருக்கு தொடர்ந்து குறுகிய கால காய்ச்சல் குறுகிய கால காய்ச்சல், பேதி, உடல் எடை இழப்பு ஆகியவை அதோட அறிகுறிகளாக தோன்றுது. அப்போ உதவி டி லிம்போசைட்டுகளின் எண்ணிக்கை குறைபாட்டின் காரணமாக பாதிக்கப்பட்ட நபருக்கு நோய் தடைக்காப்பு குறைபாடு ஏற்பட்டு பலவித தொற்றுகளுக்கு ஆளாகி எவ்வித நோய் தொற்றையும் தடுக்க இயலாத நிலைக்கு உள்ளாகி விடுவார். அப்போ அந்த டி சிம்போல டி லிம்போசைட்டுகளோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எந்த ஜெர்ம்ஸ் என்றாலும் அந்த ஒவ்வொரு ஜெர்ம்ஸும் ஒரு நோயை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அங்கே வந்து அந்த நோய் தடைக்காப்பு அப்படிங்கிறது செயலிழந்துடும். ரொம்ப குறைபாட்டு ஏற்பட்டு குறைபாடு ஏற்பட்டு அது எந்த இதையுமே எதிர்க்க முடியாத ஒரு நிலைக்கு போகும். அதனால எந்த ஜெர்ம்ஸ் என்றானாலும் அது நோயை ப்ரொடியூஸ் பண்ணும். அதான் ஏற்பட்ட பலவித தொற்றுக்கு ஆளாகி, ஏன் பலவித தொற்றுகள்னால் அந்த என்றாகக்கூடிய ஜெர்ம்ஸ் எல்லாம் அதோட அந்த நோயை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இவ்வித நோய் தொற்றையும் தடுக்க இயலாத நிலைக்கு உள்ளாகி விடுவார். அப்போ எந்த நோய் தொற்றையும் நம்மளால் தடுக்க முடியாது. இந்த ஹெச்ஐவி என்ட்ரு ஆகிட்டாவே டி லிம்போசைட்டுகளோட எண்ணிக்கையை வந்து குறைச்சிக்கிட்டே வரும். ஸோ அந்த டபிள்யூபிசி செல்ஸ் தான் நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, எதிர்ப்பொருளாக இருக்கக்கூடியது. ஸோ இது இப்படி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஹெச்ஐவி தொற்றினை கண்டறிய இந்த பரிசோதனைங்கிறது ரெண்டு இருக்குது. ஒன்று எலைசா, அதாவது என்சைம் லிங்க்டு இம்யூன் சார்பண்ட் அசைன்னு சொல்லுவோம், எலைசா சோதனை ஒன்று உள்ளது. ஹெச்ஐவி பொருட்கள் உள்ளனவா என கண்டறியும் சோதனை ஆகும். இது முதல் நிலை சோதனை ஆகும். வெஸ்டர்ன் பிளாட் சோதனை மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த உறுதிப்படுத்தும் சோதனை ஆகும். அப்போ எலைசா அப்படிங்கிறது ஹெச்ஐவியை கண்டறியும் சோதனை, அது வந்து முதல் நிலை சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் நிலை சோதனை. அதே மாதிரி வெஸ்டர்ன் பிளாட் அப்படிங்கிறது ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்த உறுதிப்படுத்தும் சோதனை. ஸோ இது வைரஸின் மைய புரதங்களை கண்டறிந்து இவ்விரண்டு ரெண்டு சோதனைகளில் ஹெச்ஐவி எதிர்ப்பொருட்கள் இரத்தத்தில் இருப்பது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஆள் நபர் ஹெச்ஐவி பாதிப்புக்கு உள்ளானவராக கருதப்படுவார். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த வெஸ்டர்ன் பிளாட்டுங்கிறது அதுக்கு அடுத்து உள்ளது தான். இந்த வெஸ்டர்ன் பிளாட் சோதனைங்கிறது ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்தது, உறுதிப்படுத்தும் சோதக்கூடிய உறுதிப்படுத்தும் சோதனை. இது வைரஸின் மைய புரதங்களை, அந்த வைரஸில் உள்ள அந்த மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புரதங்களை கண்டறிந்து இவ்விரண்டு சோதனைகளிலும் இவ்விரண்டு சோதனை ஹெச்ஐவி எதிர்ப்பொருட்கள் இரத்தத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டால், ஹெச்ஐவி எதிர்ப்பொருட்கள் இரத்தத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டால் அந்நபர் ஹெச்ஐக்கு ஹெச்ஐவிக்கு பாதிக்கப்பட்ட பாதிப்புக்கு உள்ளான நபராக கருதப்படுவார். ஸோ அதே மாதிரி அந்த எய்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு குணப்படுத்த முடியாத நோய். நோயால் வராமல் பாதுகாத்து கொள்வதே மிகச்சிறந்த வழிமுறை. அதாவது ப்ரிவென்ஷன் தான், தடுக்கிறது தான் ஒரே வேலை, அதுக்குன்னு எந்த மெடிசனும் இல்லை. ஸோ மிக உயர்ந்த வழிமுறை அப்படிங்கிறது நோய் பரவாமல் தடுத்து கொள்வது, பாதுகாப்பாக இருக்கிறது. அப்போ அது எப்படியெல்லாம் இருக்கிறதுனா, பாதுகாப்பான உடலுறவு முறைகள் போதித்தல், பாதுகாப்பான இரத்த மாற்று முறைகள், ரத்தம் இன்னொருத்தர் செலுத்தும் பொழுதோ அந்த சிரிஞ்சஸ் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதான் ஒரே ஒரு முறை மட்டுமே ஊசிகளை பயன்படுத்துதல், உடலுறும் போது கருத்தடை உடைகளை பயன்படுத்துதல், கருத்தடை உரைகளை பயன்படுத்துதல், அடுத்து போதை மருந்துகள் பயன்பாடு தடுப்பு, தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு என்ஏஜிஓ, அதாவது என்ன நேஷனல் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம், அரசு சாரா அமைப்புகள், என்ன உலக சுகாதார அமைப்பு மூலமாக எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதன் போன்ற எய்ட்ஸ் பரவுவதை தடுக்கும் வழிமுறைகளாகும். அதான் ஹெச்ஐவி எவ்வாறு பரவுனுச்சு அப்படின்னா, இதில் ரெண்டு டெஸ்ட் இருக்குது. ஹெச்ஐவி வந்து பரவுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று வந்து எலைசா டெஸ்ட், இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் பிளாட். எலைசா டெஸ்ட்டுங்கிறது முதன்மை, இந்த வெஸ்டர்ன் பிளாட்டுங்கிறது ரொம்ப நம்பகத்தன்மை உடையது, உறுதிப்படுத்தும் சோதனை. இது வைரஸோட அந்த மைய புரதங்களை கண்டறிந்து இவ்விரண்டு சோதனைகளிலும் ஹெச்ஐவி எதிர்ப்பொருட்கள் இரத்தத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டால், அந்த ரெண்டு சோதனைகளிலும் ஹெச்ஐவியோட எதிர்பொருட்கள் ரத்தத்தில் இப்போ உறுதி செய்யப்படுத்தப்பட்டால் நபர் எய்ட்ஸுக்கு உள்ளானவர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஜென்ரலாகவே ஒரு குணப்படுத்த முடியாத நோய் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இது வந்து வராமல் தடுக்கிறது தான் சிறந்த வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பாதுகாப்பான உடலுறவு முறைகளை போதித்தல், பாதுகாப்பான இரத்த ஊசி மாற்று முறைகள். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு குத்திட்டோம் அதே ஊசியை அந்த சுடுதண்ணில் வச்சு அந்த கிருமி நீக்கம் செய்யாமல் டைரெக்டாக இது பண்ணும்பொழுது அது மூலமாக அந்த டிசீஸை வந்து பாதிக்கப்படும். ஸோ அதனால தான் யூஸ் டிஸ்போசபிள் சிரிஞ்சஸ் யூஸ் பண்ணணும். ஒரு டைம் யூஸ் பண்ணால் தூக்கி போட்டுறணும். ஸோ ஒரு முறை மட்டுமே ஊசிகளை பயன்படுத்துதல், உடலின் போது கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துதல், உரைகளை பயன்படுத்துதல், அடுத்து போதை மருந்துகள் பயன்பாடு தடுப்பு. இன்னொன்று என்ன வந்து போதை மருந்துகள் தடுப்பு, தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு, அடுத்து அரசு சாரா அமைப்புகள், உலக சுகாதார அமைப்பு WHO மூலமாக எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதன் போன்ற நடத்துதல் போன்றவை எய்ட்ஸ் நோய் அதாவது பரவலை தடுக்கும் ஒரு சிறந்த வழிமுறை. ஸோ இதுதான் ஹெச்ஐவியோட அந்த அமைப்பு ஸ்ட்ரக்சர் அந்த தடுக்கக்கூடிய வழிகள், அந்த சோதனை. சோதனைனா ரெண்டு, ELISA test, western blot. So இதுதான் அதோட இது. ஸோ அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you student.